எந்த பெயரச்ச இப்போ வரும்ல.
ஆமா ஆமா சார். எந்த அந்த ஆமா சார்.
ஆஹ் அப்ப எந்த, அந்த, இந்த என்ற சொல்லை தொடர்ந்து கண்டிப்பாக காசா தப்பா வந்துச்சுன்னா ஒற்றெழுத்து மிகும் என்பது விதிதானே.
ஆ. ம்.
விளக்கும் இடத்து இத்து அப்படிங்கிறது வன்றோடர் குட்டியில வரும்.
பஞ்சு. ஆ.
அப்ப வன்றோடர் குட்டியில உரத்தை தொடர்ந்து கண்டிப்பாக ஒற்றெழுத்து வரும்ல.
ஆமா சார்.
அப்ப கேள்வியே தப்பாக இருக்கிறது, கேள்வியே தவறாக இருக்கிறது. இங்க இச்சு போட்டிருக்காங்கல்ல உயிர் சுற்றுன்னு,
ஆமா, அதுக்கும் போடலாம். ஆமா சார்.
இங்க போடாம இருக்காங்களே, போடணும்ல.
அதுக்கு போடலாம். ஆமா சார்.
அப்ப இங்க இச்சு போடலையே, வினாத்தாள்ல போடாம வச்சிருக்காங்க. அப்ப இந்த மாதிரி உயிர் சுற்றின் மேல் உலக்கை விழுந்தார் போல இத்தொடரில் உயிர் சுற்று என்பது என்னங்கிற இச்சு வரணும்ல. இப்ப சிறப்புலகிற இள்ளு வந்தா அது பக்கத்துல ஒற்றெழுத்து வரணும்ல.
ஆ ஆ.
அப்ப சீழ்கட்டி, சீழ்கட்டி அப்படின்னா என்னது?
சீர்கட்டு. ஆ.
சீழை உடைய கட்டி. அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். TNPSC தேர்வு நடந்துச்சு பார்த்தீங்களா? ஜூலை பன்னிரெண்டாம் தேதி நடந்துச்சுல்ல. அந்த ஜூலை பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்ற அந்த TNPSC குரூப் ஃபோர் தேர்வுல ஏகப்பட்ட பிழைகள், ஏகப்பட்ட பிழைகள் விட்டு எப்படி இந்த வினாத்தாளை எடுத்தார்கள் என்று தெரியவில்லை. ஏகப்பட்ட ஒற்று பிழைகள். இப்ப பாடும் பாடல் என்ற சொற்கள் எந்த பெயரச்ச எந்த பெயரச்ச வகை என்று கண்டறிக அப்படின்னு இருக்கு. பாடும் பாடல் என்ற சொற்கள் எந்த பெயரச்ச வகை என்று கண்டறிக அப்படின்னு இருக்கு. இதுல ஏதாவது பிழை தெரியுதா உங்களுக்கு?
தெரியலையே சார்.
தெரியலையா?
ம்.
எந்த அப்படிங்கிறதுக்கு அடுத்து எந்த பெயரச்ச இப்போ வரும்ல.
ஆமா ஆமா சார். எந்த அந்த ஆமா சார்.
ஆஹ் அப்ப எந்த, அந்த, இந்த என்ற சொல்லை தொடர்ந்து கண்டிப்பாக காசா தப்பா வந்துச்சுன்னா ஒற்றெழுத்து மிகும் என்பது விதிதானே.
ஆ. ம். ஆமா சார். ஆமா.
அப்ப எந்த கூட்டல் கோயில் எந்த கோயில், இல்லாட்டி எந்த கூட்டல் பெயரெச்சம் எந்த பெயரெச்சம்.
எந்த பேரச்சம். ம்.
அதே மாதிரி அந்த கூட்டல் பெயரெச்சம் அந்த பெயரெச்சம்.
அந்த பேரச்சம்.
அதே மாதிரி இந்த கூட்டல் பெயரெச்சம் இந்த பெயரெச்சம்.
எந்த பேரச்சம்.
அப்ப கேள்வி தவறு தானே.
ஆமா சார்.
அப்ப கேள்வி தவறு என்றால் இதனுடைய விடைகளும் தவறாகத்தானே இருக்கணும்.
கண்டிப்பா சார்.
அப்ப பாடும் பாடல் என்ற சொற்கள் எந்த பெயரெச்ச வகை என்று கண்டறிகின்றால் தானே இருக்கணும்.
ஆனா ம்.
அப்ப என்ன செய்யணும்?
ஆமா.
இப்பு போடாம இருக்காளே. அப்ப இப்புங்கிறது போடணும்ல. அப்ப எந்த, அந்த, இந்த என்று சொல்லக்கூடிய சொல்லை தொடர்ந்து கண்டிப்பாக ஒற்றெழுத்து வரும். இதற்கு TNPSC தேர்வான என்ன செய்யணும்? ஒரு கேள்விக்கு ஒன்றரை மதிப்பெண் தேர்வான என்ன செய்யணும்?
ம்.
இதுக்கு ஒன்றரை மதிப்பெண் கண்டிப்பாக வழங்கியாக வேண்டும். சரிங்களா?
எல்லாமே டஃபா தான் சார் இருந்துச்சு.
தப்பாத்தான் இருக்குது, பிழைகளா வேற இருக்குது, ஏகப்பட்ட ஒற்று பிழைகள். அதுல பாத்தீங்கன்னா ஒருவர் அல்லது அதுல பாத்தீங்கன்னா ஒருவர் அப்படிங்கிறதுல என்ன போட்டிருக்காங்கன்னா இப்படி போட்டிருக்காங்க, துணைக்கால் போட்டு புள்ளி வச்சிருக்கிறாங்க.
ஆமா சார்.
துணைக்கால் போட்டு புள்ளி வைக்கவே கூடாதுல்ல. அப்போ ஒருவர் என்று இங்க இழுக்கணும். அப்போ ஒருவர் அல்லது நூல் கூறும் கூற்றை விளக்கும் இடத்து பயன்படுத்த வேண்டிய நிறுத்தற்குறியை கண்டறிக அப்படின்னு இருக்கு. நிறுத்தற்குறியை கண்டறிக. இதுல ஏதாவது பிழை தெரியுதா உங்களுக்கு?
அந்த கூற்றை இப்ப இக்கு போடணும்ல சார் அது.
இல்ல, கூற்றை விளக்கு, கூற்றை விளக்கு மாதிரி வீல வந்திருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி காண்டம். ஒருவர். ஆமா. ஒருவர் ஆம்.
ஒருவர் அல்லது நூல் கூறும் கூற்றை விளக்கும் இடத்து பயன்படுத்த வேண்டிய இது பக்கத்துல
ம். ஆ இம்மு.
விளக்கும் இடத்து இப்போ வரும்ல,
ஆ இப்ப ஆமா சார்.
விளக்கும் இடத்து அப்படிங்கிறது விளக்கும் இடத்து இத்து அப்படிங்கிறது வன்றோடர் குட்டியில வரும்.
பஞ்சு. ஆ.
அப்ப வன்றோடர் குட்டியல உரத்தை தொடர்ந்து கண்டிப்பாக ஒற்றெழுத்து வரும்ல.
ஆமா சார்.
அப்ப கேள்வியே தப்பாக இருக்கிறது, கேள்வியே தவறாக இருக்கிறது. அப்படி என்றால் இதற்கும் ஒன்றரை மதிப்பெண் வழங்க வேண்டும்.
இப்ப நம்ம சொன்னாலும் குடுக்க மாட்டாங்களா சார்?
வழங்கிடலாமா?
மதிப்பெண் போட மாட்டாங்களா?
அது அப்புறம்ல கொடுப்பாங்க கொடுக்க மாட்டாங்கிற அப்புறம் நம்முடைய கோரிக்கை சொல்லிடணுமா இல்லையா?
ம். ஆ. வரைக்கும். கண்டிப்பா சார்.
இது இது தவறாக இருக்கிறது, இந்த கேள்வி தவறாக இருக்கிறது, ஒற்று போடாம விட்டுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிடணுமா இல்லையா?
கண்டிப்பா சார்.
அப்ப அது விளக்கும் இடத்து பயன்படுத்த வேண்டிய சொல்லுகின்ற பொழுதே இந்த இப்போ வருதுல, விளக்கும் இடத்து பயன்படுத்த வேண்டிய வருதுல.
ம். விளக்கம். ஆ. ஆமா சார்.
அப்ப வினாத்தாள் எப்படி எடுத்திருக்கான்னு தெரியல. அடுத்து வந்து உயிர் சுற்றின், இங்க உயிர் சுற்றின் நிச்சயம் போட்டிருக்காங்க. உயிர் சுற்றின் மேல் உலக்கை விழுந்தார் போல தொடரில் உயிர் சுற்று என்பது என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. உயிர் சுற்றின் மேல் உலக்கை விழுந்தார் போல இத்தொடரில் உயிர் சுற்று என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுல ஏதாவது பிழை இருக்கா? இங்க இச்சு போட்டிருக்காங்கல்ல உயிர் சுற்றுன்னு,
ஆமா. அதுக்கும் போட ஆமா சார்.
இங்க போடாம விட்டுருக்காங்களே, போடணும்ல.
அதுக்கு போடலாம். ஆமா சார். ஆ.
அப்ப இங்க இச்சு போடலையே, வினாத்தாள்ல போடாம விட்டுருக்காங்க. அப்ப இந்த மாதிரி உயிர் சுற்றின் மேல் உலக்கை விழுந்தார் போல இத்தொடரில் உயிர் சுற்று என்பது என்னங்கிற இச்சு வரணும்ல.
கண்டிப்பா சார்.
அப்ப உயிர் சுற்று அப்படிங்கிறதுல இந்த இரு வந்துட்டாலே அதுலயும் பார்த்தீங்கன்னா உயிர் சுற்று எப்படி போட்டிருக்காங்க, இந்த மாதிரி போட்டிருக்காங்க.
இந்த இரு. ஆ.
துணைக்கால் போட்டு புள்ளி வச்சிருக்கிறாங்க. துணைக்கால் போட்டு புள்ளி வைக்க கூடாதுல்ல. அப்ப உயிர் சுற்றுக்கு உயிர் இரு இப்படித்தானே வரணும். அதே மாதிரி இங்கேயும் துணைக்கால் போட்டு தான் புள்ளி வச்சிருக்காங்க.
ஆமா சார்.
அப்ப இங்கேயும் இர இரு வரணும்ல. அப்போ உயிர் சுற்று என்பது என்ன அப்படிங்கிறதுல இதற்கும் கண்டிப்பாக ஒன்றை மதிப்பெண் கண்டிப்பாக வழங்க வேண்டும்.
ம்.
எந்த விடையை கொடுத்திருந்தாலும், தேர்வர்கள் எந்த விடை அளித்திருந்தாலும் அவர்களுக்கு ஒன்றை மதிப்பெண் கண்டிப்பாக வழங்க வேண்டும். சரிங்களா? அடுத்து பொறுத்துக கொடுத்திருக்காங்க. பொறுத்துக ஏ போட்டிருக்காங்க, ஏபியு எல்ஐஏ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நம்பர் ஒன்று போட்டு சீல் கட்டின்னு கொடுத்துருக்காங்க. இதுல என்னமா வரும்? என்ன வரணும்? ஏதாவது தெரியுதா?
தெரியலையே சார். இல்லு வந்து சிறப்பு வராது.
இப்ப சிறப்புலகிற இள்ளு வந்தா அது பக்கத்துல ஒற்றெழுத்து வரணும்ல.
ஆ ஆ சீர்கட்டு.
அப்ப சீழ்கட்டி, சீழ்கட்டி அப்படின்னா என்னது?
ஆ சீ-
சீலை உடைய கட்டி, சீலை உடைய கட்டி. அப்ப சீலை உடைய கட்டினா இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகை.
ம்.
இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகை வருகின்ற பொழுது கண்டிப்பாக சீழ்கட்டி நிக்க வரணும்.
இல்லை, அப்படிதான் சார்.
சரிங்களா? அப்போ ஒவ்வொரு வினாத்தாள்லையும் ஒற்றுப்பிழைகள் அதிகமாக இருக்கின்றன.
ம்.
அதே மாதிரி துணைக்கால் போட்டு எல்லாத்துலையும் இப்படிதான் வச்சிருக்காங்க. துணைக்கால் போட்டு துணைக்கால் போட்டு புள்ளி வைக்கவே கூடாது, இப்படித்தான் போடணும்.
ஒரு ஆமாம் சார்.
அதே மாதிரி ரீ போடுகின்ற பொழுது இப்படித்தான் போட்டிருக்காங்க, இப்படித்தான் போடணும். ஏகப்பட்ட பிழைகள் உள்ளன.
சரி.
அதை நம்ம வரிசையா பார்த்துக்கிட்டே வருவோம். ஐந்து வினாக்கள் பார்த்திருக்கிறோம். ஐந்து வினாக்களும் பிழையாக உள்ளன. இதை தேர்வாணையம் எப்படி எடுக்கப் போகிறது தெரியவில்லை. இதை பார்க்கக்கூடிய தேர்வர்கள் கண்டிப்பாக TNPSC தேர்வாணையத்துக்கு தெரியப்படுத்துமாறு அன்போடு வேண்டுகிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.